இந்த வீடியோவில் மனித வரலாற்றில் மிகப்பெரிய பயத்தையும் அழிவையும் ஏற்படுத்திய மனிதர்களில் ஒருவரான அடோல்ஃப் ஹிட்லர் பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். 1889இல் ஆஸ்திரியாவில் அடோல்ஃப் ஹிட்லர் பிறந்தார். அவரது குடும்பம் அன்பை விட பயத்தை அதிகமாக கொண்டது. கடுமையான தந்தை, கட்டுப்பாடுகள், அடிக்கடி ஏற்படும் கோபம் இவை ஹிட்லரின் மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தின. படிப்பில் அவர் சிறந்து விளங்கவில்லை. ஆனால் வரலாறு, கட்டிடக்கலை, ஓவியம் ஆகியவற்றில் ஆழ்ந்த ஆர்வம் கொண்டிருந்தார். உலகத்திலிருந்து தப்பிக்க ஓவியம்தான் அவருக்கான வழியாக இருந்தது. ஒரு அமைதியான வாழ்க்கை, ஓவியராக வாழ்வது, அதுதான் அவரது கனவு. ஆனால் வியன்னா கலைக்கல்லூரி அவரை 2 முறை நிராகரித்தது. அந்த நிராகரிப்புகள் அவரது அடையாளத்தையே சிதைத்தன. தனிமை, வறுமை, பசி இவற்றுக்குள் சிக்கிய அவர் சிறிய ஓவியங்களை விற்று உயிர் வாழ்ந்தார். அந்த காலத்தில் ஐரோப்பாவில் பரவிய இனவாத எண்ணங்கள் அவரது மனதில் பதியத் தொடங்கின. முதல் உலகப் போர் தொடங்கிய போது ஹிட்லர் ஜெர்மன் இராணுவத்தில் சேர்ந்தார். கட்டுப்பாடு, ஒழுக்கம், அடையாளம் அனைத்தையும் அங்கு கண்டார். போரில் காயமடைந்து பதக்கங்கள் பெற்றார். ஆனால் போர் முடிவில் ஜெர்மனி தோல்வியடைந்தது. அந்த தோல்வி அவருக்கே ஏற்பட்ட அவமானம் போல இருந்தது. சரணடைதல் துரோகம் என்று அவர் நம்பினார். அந்த கோபம் யூதர்கள், கம்யூனிஸ்ட்கள், ஜனநாயக அரசியல்வாதிகள் மீது திரும்பியது. போர் முடிந்த பிறகு ஜெர்மனி சிதைந்தது. பணமதிப்பு வீழ்ச்சி, வேலை இல்லாமை, பசி, மக்கள் நம்பிக்கையை இழந்தனர். அந்த வேதனையை ஹிட்லர் புரிந்தார். நாசி கட்சியில் சேர்ந்த அவர் தனது தீவிரமான பேச்சாற்றலால் மக்களை மயக்கினார். உண்மை முக்கியமில்லை, உணர்ச்சியே முக்கியம் என்பதை அவர் அறிந்திருந்தார். 1933 ஹிட்லர் சான்சலராக ஆனார். மெதுவாக ஜனநாயகம் அழிக்கப்பட்டது. அவசர சட்டங்கள் மூலம் எதிர்ப்புகள் ஒழிக்கப்பட்டன. எதிர்த்தவர்கள் கைது செய்யப்பட்டனர், கொல்லப்பட்டனர். விசுவாசம்தான் உயிர் வாழ்வின் அடையாளமாக மாறியது. பின்னர் அவர் ஃபியூரர் என தன்னை அறிவித்தார். அவரது சிந்தனை இன உயர்வை அடிப்படையாக கொண்டது. ஜெர்மன் இனமே உயர்ந்தது என்றும் பிற இனங்கள் ஆபத்து என்றும் அவர் நம்பினார். இந்த சிந்தனைதான் யூதர்களின் உரிமைகளை பறித்து அவர்களை தனிமைப்படுத்தி இறுதியில் கொலை முகாம்களுக்கு அனுப்பியது. ரயில்களில் குடும்பங்கள் கொண்டு செல்லப்பட்டன. மரணம் ஒரு இயல்பான செயலாக மாறியது. ஹோலோகாஸ்ட் என்பது குழப்பம் அல்ல, திட்டமிட்ட அழிவு. தன்னம்பிக்கை மயக்கத்தில் ஹிட்லர் இரண்டாம் உலகப் போரை கிளப்பினார். ஆரம்ப வெற்றிகள் அவரை கட்டுப்பாடின்றி செய்தன. ஆலோசனைகளை புறக்கணித்தார். விதி தன் பக்கம்தான் என்று நம்பினார். ஐரோப்பா தீயில் மூழ்கியது. போர்க்களங்களில், நகரங்களில், முகாம்களில் கோடிக்கணக்கான உயிர்கள் அழிந்தன. ஆனால் அதிகாரம் சிதையத் தொடங்கியது. உடல் நலம் குறைந்தது. சந்தேகம் அதிகரித்தது. எதிரிகள் நெருங்கிய போது ஹிட்லர் பெர்லினின் நிலத்தடி பங்கரில் ஒளிந்தார். ஒரு காலத்தில் கூட்டங்களை நடுங்க வைத்த மனிதன் இப்போது யதார்த்தத்திலிருந்து துண்டிக்கப்பட்டார். 1945இல் தோல்வி தவிர்க்க முடியாதது என்பதை உணர்ந்த ஹிட்லர் தனது வாழ்க்கையை தானே முடித்துக் கொண்டார்.
அவரது மரணம் அமைதியை கொண்டு வரவில்லை. பின்னால் எஞ்சியது சாம்பல், கல்லறைகள் மற்றும் வரலாற்றின் எச்சரிக்கை. ஹிட்லரின் கதை தீமை பற்றி மட்டுமல்ல, அது பயம், அவமானம் ஒன்று சேர்ந்தால் என்ன நடக்கும் என்பதற்கான பாடம்.